உங்கள் பேர்?
என்னுடைய பேர் பாபு, பாபு ஃபக்ருதீன்.
எங்கே இருக்கிறீங்க?
தூத்துக்குடியில் இருக்கேன்.
என்ன ஊரில் என்ன?
சும்மா தான் இருக்கேன். அரசு கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி, ஆமாம், பென்ஷன் வாங்கிட்டு நல்லபடியாக இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். செப்டம்பர் பதினாறாம் தேதி குரூப்பில் நீங்கள் வந்தீங்க.
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ். அமல்கள்லாம் எப்படி போயிடுச்சு?
அமல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம்
ஆமாம், அவங்க ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்லா டைம் கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையும் நல்லா வந்துச்சு. அப்புறம் உங்களுடைய ட்ராவல்ஸுடைய alkaaba Travels ஏற்பாடு வந்து மிக உன்னதமான முறையில் இருந்துச்சுங்க.
எத்தனை மார்க் போடுவீங்க?
நான் நூற்றுக்கு நூற்றுக்கு குறை குறைச்சி போடுறதுக்கு வழி இல்லைன்னு நினைக்கிறேன்.
நூற்றுக்கு எவ்வளோ போடலாம்?
ஆமாம், ஏன்னா இன் ஆல் ஆஸ்பெக்ட் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது சாப்பாடு, மற்ற அமல்கள் சொல்லுவதை வழிகாட்டுறது, இந்த ட்ராவல்ஸில் போகும்போது ஒவ்வொரு இடங்களுக்கு செய்ய போகும்போது அங்கே போகும்போது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
விளக்கங்கள்,
தாயிஃப் நகரம் போகும்போது போகிற உள்ள இடங்கள்ல உள்ள இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்மாங்கள வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை சொல்லும்போது நீங்கள் பண்ண ஏலான் வந்து ரொம்ப ம மனசில் பதிகிற மாதிரியும் கண்ணில் ஒரு நிற்கிற மாதிரி ஒரு அமைப்போடு பண்ணியிருக்கீங்க.
ஆலிம்கள்.
ரொம்ப ரொம்ப திருப்தியாக போச்சு. ஹண்ட்ரட் மார்க் சொல்லலாம். ஹண்ட்ரட் மார்க் சொன்னால் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. ஆனால் ஹண்ட்ரடுக்கு தகுதியாக நான், ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன இன்ஷா அல்லாஹ்.
துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அவசியம் இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், சப்போர்ட் பண்ணுறேன். இன்னும் உங்களுடைய ட்ராவல்ஸ், உங்களுடைய அமைப்பு வந்து மென்மேலும் சிறக்கிறதுக்கும் இன்னும் வளர வளர்ச்சி அடையிறதுக்கும் வல்ல ரஹ்மான்ட்ட நான் வந்து கட்டாயம் துவா செய்கிறேன். அல்லாஹ் அந்த துவாவை கபூல் பண்ணணும்.
ஹாஜிமார்கள் எல்லாம் துவா செய்கிற அளவுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சர்வீஸ் நடந்துட்டு.
ஆமாம், நல்ல நல்ல அமைப்பு, நல்லா சிற சிறப்பாக மன திருப்தியோடு தான் நாங்கள் விடைபெறக்கூடிய சூழ்நிலை.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த விதமான இதுவும் எனக்கு தெரியல.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு பரப்புல இருக்கீங்க, அவசியம் நாங்களும் துவா செய்கிறோம். உங்களுக்கு அல்லாஹ் தாலா எல்லா விதத்திலும் பரக்கத் செய்யட்டும், ஆயுள அதிகரிக்கட்டும்.
சரி,
திரும்ப திரும்ப நீங்களும் உங்களுடைய குடும்பமும் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் உம்ராவுக்கு வரணும்னு நாங்களும் துவா செய்கிறோம்.
ஆமீன். ஆ வர
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வலைக்கும் சலாம்.